விராட் கோலி மட்டும்தான் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கலப்பாரா? நானும் செஞ்சுரி அடிப்பேன்ப்பா. இப்படி இன்னைக்கு ருத்ராஜ் காயக்வாடு கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல ருத்ராஜ் காயக்வாடு மாஸ் காட்டிட்டாருங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடக்கிற ரெண்டாவது ஓடிஐ மேட்ச்ல வழக்கம் போல நம்ம இந்தியா டாஸ்ல வந்து தோத்துட்டாங்க. டாஸை வின் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, நம்ம இந்தியாவோட பேட்டிங் ஸ்டார்டிங்ல இருந்தே நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல ஜெய்ஸ்வாலும் ரோஹித் சர்மாவும் டீசெண்டா தாங்க வந்து ஆரம்பிச்சாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும், ரோஹித் சர்மா போன மேட்ச் மாதிரி பட்டைய கிளப்பாரு அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அப்பதாங்க பர்கரோட பால்ல ஒரு கேட்சுக்கு வந்து அப்பீல் பண்ணாங்க. ஆனா அம்பையர் அவுட்டு கொடுக்கல. சரி, ரோஹித் சர்மா தப்பிச்சிருவாருன்னு பார்த்தா அவரை நாங்க தப்பிக்க விட மாட்டோம்ப்பா, ரிவ்யூ எடுத்தாவது அவரோட விக்கெட் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சவுத் ஆப்பிரிக்கா ரிவ்யூ எடுத்து ரோஹித் சர்மா விக்கெட்டை வந்து எடுத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் ஜெய்ஸ்வால் நின்று அவரோட இன்னிங்ஸை கண்டினியூ பண்ணுவார்னு எதிர்பார்த்தா அவரும் மேக்ரோ ஜான்சனோட பால்ல கேட்ச் கொடுத்து வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ருத்ராஜ் காயக்வாட் என்னப்பா பண்ண போறாரு, இவர் ஓப்பனிங்ல கிளம்புறாங்கனாவாது ஏதாவது விளையாடுவாரு, இவரை போய் மிடில் ஆர்டர்ல இறக்கி விட்டா இவர் என்ன பண்ண போறாரு, போன மேட்ச் மாதிரி இந்த மேட்ச்லயும் சொதப்பதான் போறாரு அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ருத்ராஜ் காயக்வாட் இருந்துகிட்டு நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. ஒரு பக்கம் விராட் கோலி அடிக்க, இன்னொரு பக்கம் ருத்ராஜ் காயக்வாட் அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பேட்டிங் சும்மா தாறு மாறா வந்து இருந்துச்சு. ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை கொடுத்து வந்து அசத்துனாங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப நேரம் வந்து கண்டினியூ ஆச்சுங்க. ரெண்டு பேருமே செஞ்சுரி அடிச்சு அசத்துனாங்க. இவங்க மட்டும் கடைசி வரைக்கும் நின்று விளையாண்டாங்க. இந்தியாவோட ஸ்கோரு தாறுமாறா ஏறப்போகுது அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அப்பதாங்க ஒரு கட்டத்துல ருத்ராஜ் காயக்வாட் அவுட் ஆனாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல விராட் கோலி வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் KL ராகுலும் வாஷிங்டன் சுந்தரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா வாஷிங்டன் சுந்தர் இன்னைக்கு வந்த வேகத்துல ரன் அவுட் ஆயிட்டு கிளம்பிட்டாருங்க. ஆனா அதுக்கப்புறம் KL ராகுல் நான் நின்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்பேன், நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துனாரு. இதனால இன்னைக்கு நம்ம இந்தியா 50 ஓவர் முடிவுல 358 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே போன மேட்ச் மாதிரி இந்த தடவையும் நம்ம இந்தியா வந்து நல்ல ஒரு டார்கெட்டை தான் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து போன தடவை ஸ்டார்டிங்ல விக்கெட் எடுத்த மாதிரி இந்த தடவை விக்கெட் எடுத்துடணுங்க. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவை ஸ்டார்டிங்ல அடிக்க விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், போன தடவையே எந்த அளவுக்கு மரண பயத்தை காட்டினாங்கன்னு தெரியும், அதே மாதிரி இந்த தடவையே காட்டி விட்டுருவாங்க. அதனால பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்த மாதிரி பவுலிங்லேயும் நம்ம இந்தியா நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.